ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி நான் என்ன வந்திருக்கேன்னா கிச்சனில் போய் பார்த்தேன். காலையில் 7 மணிக்கு நான் குளிச்சாச்சு, விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அதுக்கடையில் நான் காலையில் மாடி தோட்டத்துக்கு வந்தேன். நேற்று கொஞ்சம் மழை பேஞ்சாங்க, அதனால சாயங்காலம் நான் தண்ணி விட தோட்டத்துக்கு வரல. அப்புறம் நான் என்ன செஞ்சேன், கிச்சனில் போய் சமைக்கலாம், டிஃபன் வந்து இட்லி பண்ண போகிறேன். அது வந்து கிச்சனில் போய் சமைக்கலாம் அப்படின்னு நினச்சாக்க அங்கே போனோன்னே ஒரு காயுமே இல்லைங்க. அப்போ என்ன செய்ய முடியும்னு நினச்சேன்னா, அதுதான் நம்ம மாடி தோட்டத்தில் இவங்கெல்லாம் இருக்காங்களே இல்லையா. என் பையன் வேறு ஊரில் இல்லையா, ஒரு வாரம் அவன் வந்து வேலைக்கு போயிட்டான், அவன் இல்லை. அதனால நான் என்ன சமைக்கிறது, நான் ஒரு 3-4 நாளாகவே சமையலே பண்ணலை. எனக்கு இங்கே கிராமத்தில் இருக்கிறவங்க சமையல் பண்ண வேண்டாம்னு கொடுத்துட்டாங்க. அப்புறமா பார்த்தா காய்கறி ஒன்றுமே இல்லை. அப்புறம் பார்த்தேன் நம்ம தோட்டத்தில் இருக்கே, நமக்கு என்ன கவலை அப்படின்ட்டு காய்களெல்லாம் நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஒரு ஆளுக்கு தானங்க, இது போதாதா பாருங்கள். அங்கேயும் கொஞ்சம் இருக்காங்க. அப்புறம் பூக்களையும் கொஞ்சம் பறிக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள் என்ன ஒரு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. ஏன்னா காய்கறியெல்லாம் ஒன்றும் இல்லை வச்சுக்கோங்களேன். நமக்கு கை கொடுக்கறதே இந்த மாடி தோட்டம். கமெண்ட் போடுங்க சரியா. நமக்கு ஒன்றுமே காய்கறி இல்லை அப்படின்னா என்னது கொடுக்கறது? நம்ம மாடி தோட்டம் எங்கே வைக்கிறதுன்னு தெரியல, இங்கேயே வச்சுக்கிறேன், என்ன செய்யறது. நம்ம மாடி தோட்டம் தானங்க கை கொடுக்கும் இல்லையா. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு லாங் பீன்ஸு சூப்பராக இருக்காங்க பாருங்கள். அங்கேயும் கொஞ்சம் இருக்காங்க, இங்கேயும் கொஞ்சம் இருக்காங்க. 2 பச்சை மிளகாய் இருக்காங்க, பூக்கள் இருக்காங்க, விரிய காத்துன்னு இருக்காங்க. அதுதான் உண்மை. இவங்க கொஞ்சம் நேரம்னா கொண்டு போய் கீழே வச்சாச்சுன்னா, சாமி மேலே வச்சாச்சுன்னா படத்தில் ஒரு ஐஸ்வர்யமாக பார்க்குறதுக்கு இருக்குமா இல்லையா. பிச்சியை பாருங்கள் எப்படி பூத்துருக்காங்கன்னு. அது இது நான் எத்தனை நாளாக தெரியுமா அந்த ரோஸ் அப்படியே இருக்குது, அதையும் பறிச்சிடுறதுங்கிற முடிவில் இருக்கேன். இப்போல்லாம் வந்து எல்லோரும் என்னென்ன எல்லாருமே மாடி தோட்டம் வைக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் மீனாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, புரியுது. நம்ம மாடி தோட்டம் வச்சாச்சுன்னா ஒரு 2 காயை பறிச்சோமா, குழம்புல போட்டோமா, சாம்பார் வச்சோமா. இங்கே பாருங்களேன், இந்த கத்திரிக்காய் இன்னைக்கு பறிக்கிறதான் அப்படின்ட்டு இருக்கேன். நிறைய இருக்குங்க, நான் பறிச்சுட்டு தான் இறங்குவேன். லாங் வீடியோ ஆகிடும். எல்லாம் போட்டு இன்றைக்கி ஒரு பொரியலுங்க சரியா. பச்சை மிளகாயை போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு சாம்பார். இங்கே ஒரு குட்டி பச்சை மிளகாய் தெரியலாங்க பார்த்தீங்களா. ஒரு சாம்பார் வச்சு, நான் உருளைக்கிழங்குலாம் எடுத்து வச்சேன். உருளைக்கிழங்கு வந்து ஒன்றுமே செய்யாது இல்லையா அப்படின்னு. அப்புறம் வந்து இங்கேயும் கொஞ்சம் காய் இருக்காங்க பாருங்கள். ஒரு ஆளுக்கு என்ன வேணும். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்போ வந்து இங்கே பூக்கள் இருக்காங்க, எல்லாம் பறிச்சுன்னு தான் இறங்க போகிறேன். இப்போ வந்து பூக்கள் இருக்காங்க கேட்டிங்களா, அதையும் பறிச்சுட்டு இறங்கணும். அப்படியே பாருங்கள் எல்லா பூக்களையும் ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இந்த பாருங்கள் எவ்வளவு அறுவடை இருக்குங்க இன்னமும் இங்கே பாருங்கள்.
அங்கே தெரியுறாங்க பாருங்க, அதோ அதோ அந்த பறவை போல. மீனாம்மானாலே இப்படி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் மீனாம்மா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு விருப்பப்படுற ஆள். பார்த்தீங்களா? இதையும் பறிச்சுட்டு அப்படியே இறங்கிடுவேன். எல்லோரும் வந்து மாடி தோட்டம் வைங்க, இந்த மாதிரி காய்கள் உங்களுக்கும் கிடைக்கும். இதெல்லாம் போட்டு ஒரு பாசிப்பருப்பையும் போட்டு ஒரு துவரம் வச்சா ஒரு ஆளுக்கு எனக்கு போதும் அப்படின்னு தான் நான் வந்து தோட்டத்தில் மாறி இருக்கேன் அப்படின்னு வந்தேன். ஒரு பச்சை மிளகா கூட இருக்காங்க. நன்றி, வணக்கம். இதையும் பறிச்சுட்டு இந்த ஆளை இறங்கிடுவேன். பச்சை மிளகா இது இருக்காங்க.